மேஷ ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசி, உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. இந்த ராகு குரு சேர்க்கை ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் சில சில கொஞ்சம் கெட்ட பேரோ ஒரு அவமானங்களையோ இதெல்லாம் நிச்சயமாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த ராசி லக்னம் இரண்டுக்குமே இது பொருந்தும். அதனால மேஷ ராசிக்கும் பொருந்தும், மேஷ லக்ன நபர்களுக்கும் இது பொருந்தும். இந்த மேஷ ராசிக்கு உண்டான செவ்வாய் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய வீடு கன்னி வீட்டுல இருக்கார். அதாவது உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்கார். எப்பொழுதுமே ராசி அதிபதி மறையக்கூடாது. ராசி அதிபதி மறைந்தால் நீங்க கொஞ்சம் எல்லா விஷயங்களும் கவனமா இருக்கணும். உங்களை பத்தி நிறைய ஒரு தப்பான விஷயங்களாகவோ அல்லது உங்களை ஏமாற்றக்கூடிய சில விஷயங்களாகவோ நிச்சயமா நடக்கும். ஆனா இருந்தாலும் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு மட்டும் இல்லாம அந்த இடம் வந்து உத்தியோகஸ்தானமா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா போட்டி தேர்வையும் சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால சில விஷயங்களும் நம்ம ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக ஏறிக்கலாம். அப்ப ராசி அதிபதி ஆறில் மறையும் பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்களுக்கு இது சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும். அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகி ஆறாம் வீட்டுல மறைகிறார் இல்லைங்களா? அப்போ எட்டுக்குடையவர் ஆறாம் வீட்டில் மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு அமைப்பு உண்டு. ராசி அதிபதி மறைந்தாலும் இன்னொருத்தர், அதாவது கெட்டதை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆறாம் வீட்டுல மறைகிறார். அப்போ போட்டி தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அல்லது இவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆறாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு ஏற்பட்டாலே நோய்க்குண்டான நல்ல மருந்துகள் கிடைக்கும். ஒரு நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாமே தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறலான்ட்டு இருக்கோம், சொந்த ஊர் விட்டு வெளியே போலான்ட்டு இருக்கோம். அதே போல பார்த்துட்டீங்கன்னா பூர்வீக சொத்து எங்களுக்கு சேரல, பூர்வீக சொத்துல இருந்து வெளியே போலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த செவ்வாய் இந்த கன்னி வீட்டுல இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து இந்த கன்னி வீடு, இந்த கன்னி வீட்டுல இருக்கிற வரைக்கும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு உண்மை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த 2 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கடகம்னு சொல்லக்கூடிய 4வது வீட்டுல இருக்கார். பொதுவா 2ஆம் அதிபதி வக்ரம் ஆயிருக்கார். கடந்த காலங்கள்ல பாத்துட்டீங்கன்னா 2ஆம் அதிபதி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், உறவினர்களுக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள், ஒரு பக்கம் பணம் கொடுத்தது திரும்பி வராம இருக்கிறது, அல்லது பண ஏமாற்றங்கள், இதெல்லாமே நிறைய நடந்திருக்கணும். அதே போல பெண்கள்னால ஒரு கெட்ட பேரோ ஆண்கள்னால ஒரு கெட்ட பேரோ வருவதற்கு, பெண்களுக்கு ஆண்கள்னாலேயோ ஆண்களுக்கு பெண்கள்னாலேயோ ஒரு கெட்ட பேர் வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஆனா இப்போ இந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி பார்த்துட்டீங்கன்னா இந்த சுக்கிரர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது 2ஆம் அதிபதி போய் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பொருளாதார உயர்வு நிச்சயமாக ஏற்படும். உங்க பேச்சுக்கு உங்க குடும்பத்துல நல்ல மரியாதை நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
அதே போல ஏதாவது ஒரு வழி வகையில பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அடிப்படை விஷயங்கள் எல்லாமே, அடிப்படை தேவைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சுக்கிரன் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 7ஆம் அதிபதி ஆகிறார் இல்லையா? ஏழுன்னா கணவன் மனைவி சொல்லக்கூடிய ஒரு இடம், சுப நிகழ்ச்சி, திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ திருமண வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தடை தாமதங்கள் இருந்தால் நிச்சயமா வருவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர்ஷிப் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். இந்த 3 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டீங்கன்னா சின்ன வீட்டில் இருக்கார். 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரத்துல இருக்கார். பொதுவாக உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ வக்ரமா இல்லைன்னா இந்த 15ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ 3ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுக்கு போனால் நிச்சயமாக குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா குழந்தை இல்லாமையே இருக்கு, அதற்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கீங்க, நிச்சயமாக அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பே இருக்கும். உங்களுடைய காரியங்கள், ஒரு முயற்சி இதெல்லாமே நிச்சயமா ஜெயமாவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். 15ஆம் தேதி வரைக்கும் சகோதர உறவுகள்ல சண்டை சச்சரவு மனக்கசப்புகள் இதெல்லாமே நிச்சயமா ஏற்பட்டாலும் 15ஆம் தேதிக்கு மேல ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அப்ப அவரே உங்களுக்கு 6ஆம் அதிபதி வாங்குறாரு இல்லையா? அப்ப ஆறுக்குடையவர் 5ஆம் வீட்டுக்கு வரார். அப்ப ஆறுக்குடையவர் 5ஆம் வீட்டுக்கு வந்தால், அதாவது மருத்துவ செலவோ கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கியிருந்தீங்கனாலோ அதனால ஒரு அவமானங்கள் ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலோ அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல 5 குடையவர், அதாவது 5ஆம் அதிபதி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சூரியன். அப்ப அந்த சூரியன் இங்க உங்களுக்கு 17ஆம் தேதி வரைக்கும் அதே இடத்துலதான் இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அங்கதான் இருப்பார். பொதுவா ஒரு ஜாதகத்துல சூரியன் வலுவா இருக்கணுங்க. சூரியன் உச்சமோ அல்லது சூரியன் ஆட்சி பெற்றோ நல்ல நிலையில லக்னத்திற்கு ராசிக்கு மறையாம இருந்தா அந்த நபருக்கு பார்த்துட்டீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள், ஒரு பெயர் புகழ், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே சிறப்பா இருக்கும். மூல நூல்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரியனை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே குருட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியனுடைய ஒளியை வாங்கித்தான் மற்ற எல்லா கிரகங்களுமே நமக்கு அதை பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு இந்த சூரியனுக்கு உண்டு. அப்போ சூரியன் தன்னுடைய ஆட்சி வீடான தன்னுடைய சொந்த வீடான சிம்ம வீட்டுல இருக்கார். அப்போ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி அவர். அப்ப 5 குடையவர் 5ஆம் வீட்டுல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் 5ஆம் இடம். அப்போ 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து இருக்கும். ஒருத்தருக்கு லாட்ரி, ஒரு ரேஸு, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திடீர் பண வரவு இதெல்லாமே கிடைக்கணும்னா 5ஆம் இடம் வலுத்திருக்கணும். யார் ஜாதகத்துல 5ஆம் இடம் நல்லா இருக்கோ அவங்களுக்கு இயற்கையான அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. எங்க போனாலும் பெயர், மதிப்பு, புகழ் இதெல்லாமே இந்த சூரியன் மட்டும்தான் கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் இந்த மாதிரிதான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. 17ஆம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே சூரியன் வந்து ஆட்சி பலத்துல தான் இருப்பார்.
நல்ல நட்சத்திரமோ நல்ல ராசியாவோ நல்ல லக்னமாகவோ இந்த சூரியன் அமைந்து விட்டால் மிகப்பெரிய உச்சத்துக்கு போவாங்க. சூரியன் நல்லா இருந்தா தான் அரசியலில் ஜொலிக்க முடியும். சூரியன் நல்லா இருந்தா தான் அரசு வேலை, அரசு உத்தியோகம், அரசியல் ரீதியாக வரக்கூடிய அனைத்து தொடர்புகளுமே இந்த சூரியனை மையமாக வைத்து தான் சொல்லப்படுது. அப்போ இந்த சூரியன் இப்போ 17ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கும் பொழுது குலதெய்வம் உங்க வீட்டுல வாசம் செய்யும். குலதெய்வத்தை நம்பி என்ன விஷயங்கள் வேணா பண்ணலாம். அதிர்ஷ்டங்கள் மிகவும் அதிகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகள் சிறப்பா இருப்பாங்க. குழந்தைகளோட ஆரோக்கியங்கள் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு, குழந்தைகள் ஏதாவது வெளிநாடு வெளியூர் அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக அதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த 17ஆம் தேதிக்கு மேல 6ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போ 17ஆம் தேதிக்கு மேல 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது சூரியன் செவ்வாய் சேர்க்கையாகும். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அரசு வேலைக்கு ட்ரை பண்ணலாம். சூரியன் செவ்வாய் தான் அரசு உத்தியோகம். அப்போ சனி இந்த மூணும் தான் அரசியல் அரசு உத்தியோகத்துக்கு ரொம்பவுமே ஒரு பொருத்தமான கிரகங்கள். அப்ப இந்த சூரியனும் செவ்வாயும் 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றமோ ஒரு இடம் மாற்றமோ ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்டது, அதிகமாக ஏதாவது உங்களுக்கு உத்தியோகத்துல வந்து ஏதாவது மாற்றங்கள், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இதெல்லாமே தாராளமாக நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியனும் செவ்வாயும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அந்த வீடு கொடுத்த புதன் பார்த்துட்டீங்கன்னா சூரியனுடைய வீட்டுல இருக்கார். அதாவது சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். சூரியனுடைய வீட்டுல புதனும் புதனுடைய வீட்டில சூரியனும் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பரிவர்த்தனை யோகமா ஏற்படும். அப்போ புதன் வந்து மறைவு ஸ்தானாதிபதி ஆயிட்டார். அதனால உங்களுக்கு கொஞ்சம் யோகங்கள் குறையலாமே தவிர மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5, 6 தொடர்பு ஏற்பட்டாலே குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல காலகட்டங்களாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இதற்கெல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி, குரு அதாவது 9 மற்றும் 12ஆம் அதிபதியானவர் குரு, அதே போல 10 மற்றும் 11ஆம் அதிபதியான சனி பகவான், இவங்களுடைய பயிற்சி எல்லாமே குரு பயிற்சி, குரு வக்ர பயிற்சி, சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, வரக்கூடிய அக்டோபருக்கு மேலே ராகுகேது மாறுறாங்க, அந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தனித்தனி வீடியோவை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் போய் பார்த்து நீங்கள் தாராளமாக பயன்பெறலாம். அதே போல் இப்போ மேஷ ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் முழுக்க முழுக்க வேலை சம்பந்தப்பட்ட மாற்றங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள், புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே தாராளமாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். குடும்ப தேவைகள், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதா இந்த கிரகங்களுடைய தன்மை. இப்போ இந்த மாதம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 19, 20, 21.
தொழில் செய்வதற்கு, தொழில் ரீதியாக ஒரு புதிய முயற்சிகள், யாராவது போய் சந்திக்கணும், தொழில் நிலையங்களை ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 25, 26, 27. பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 6, 7, 8, 27, 28, 29. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு நாட்கள். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 13, 14, 15. நோய் சம்பந்தப்பட்டது வர்றது, கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கொஞ்சம் மனசு நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 16, 17, 18 இந்த தேதிகள். அப்பா சொத்துக்கள் கிடைக்கணும், பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அதில் ஏதாவது நல்ல தீர்வு கிடைக்கணும், அல்லது அப்பா மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் குரு உபதேசம் பெறணும், குரு மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு தீட்சை கிடைக்கணும், தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கணும், குலதெய்வ வழிபாடுகள் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் கூட நீங்கள் 23, 24, 25 பயன்படுத்திக் கொள்ளலாம். அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கணும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், வீடு மனை சொத்துக்கள், வீடு வண்டி வாகன யோகங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா 10, 11, 12 தேதியில பயன்படுத்திக் கொள்ளலாம். பயணம் மேற்கொள்ளணும், ஏதாவது தீர்த்த யாத்திரை போகணும், கோவில் வழிபாடுகள் செய்யணும், கொஞ்சம் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் மாற்றம் பண்ணி கொஞ்சம் டிராவலிங் பண்ணால் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 1, 2, 3 இந்த தேதியில தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன பதிவுகள் எல்லாமே கண்டிப்பாக 70% நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கொஞ்சம் மாறுபடலாமே தவிர நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி.